நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karaikudi news three sixty.
தேவகோட்டை கல்வி அலுவலர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், கிராம மக்கள் கோரிக்கை. தேவகோட்டை யூனியன் இளங்குடி ஊராட்சியில் அரசு புறம்போக்கு இடத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி உள்ளது. அந்த பள்ளியின் அருகே நாடக மேடை அமைந்துள்ளது. அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் தேவகோட்டை ஊராட்சி ஒன்றிய நிதியின் கீழ் நெற்களம் கட்டுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டு முப்பது சதவீத வேலை முடிவுற்ற நிலையில் தேவகோட்டை வட்டார கல்வி அலுவலர் அந்த நெற்களம் பள்ளிக்கு இடையூறாக இருப்பதாக தேவகோட்டை யூனியன் அதிகாரிகளுக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். அந்த கடிதம் சம்பந்தமாக கிராம மக்கள் வட்டார கல்வி அலுவலரை சந்தித்து கேட்டபொழுது பள்ளிக்கு நேரடியாக வந்து ஆய்வு செய்யவில்லை என்றும், தற்போது வேறு கடிதம் தலைமை ஆசிரியர் மூலம் நெற்களம் அமைப்பதற்கு எவ்வித இடையூறும் இல்லை என மீண்டும் கடிதம் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் முன்பு கொடுத்த வட்டார கல்வி அலுவலர் கடிதத்தை வைத்து சிலர் மதுரை ஐகோர்ட்டு கிளையில் அந்த இடத்தில் நெற்களஞ்சியம் கட்டக்கூடாது என தடை உத்தரவு பெற்றுள்ளனர். இதனால் அப்பணி அப்படியே நிறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் இளங்குடி பஞ்சாயத்தின் நடுநிலைப் பள்ளியை உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்துவதற்கு துரித வேலைகள் நடைபெற்று வரும் இந்த நேரத்தில் பள்ளிக்கூடத்திற்கு எந்த விதமான இடையூறும் இல்லாத போது தவறுதலாக வட்டார கல்வி அலுவலர் கடிதம் கொடுத்ததால் இப்பணி நிறுத்தப்பட்டுள்ளதாகவும், உடனடியாக சம்பந்தப்பட்ட உயரதிகாரிகள் அந்த கடிதத்தை ரத்து செய்து தொடர்ந்து நெற்களம் அமைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், தவறாக கொடுத்த அதிகாரி மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நேற்று மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் அலுவலகத்திலும் வட்டார வளர்ச்சி அலுவலகத்திலும் கிராம மக்களும் பெற்றோர்களும் மனு அளித்தனர்.
Karaikudi news three sixty இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.